ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இங்கே வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதை பாலம் போட்டிருக்காங்க. அங்கேருந்து தண்ணி பைப்பு வந்து இந்த சைடில் விழுகிற மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பைப் இருக்கு இல்லைங்களா, இந்த தண்ணி போகாமல் இங்கே இடையிலே என்ன பண்ணிடுறாங்க, இங்கே பாருங்கள், இடையிலேயே கட் பண்ணி விட்டுறாங்க. கட் பண்ணி விட்றதுனால இந்த தண்ணி என்ன ஆகுதுன்னா, இங்கே பாருங்க, இந்த வண்டியெல்லாம் போயிட்டுருக்கும், இந்த டூ வீலரில் போயிட்டுருப்பாங்க. இந்த வண்டி அப்படியே வந்து இந்த வண்டியில் போகிற மேலே இந்த தண்ணி வந்து என்ன ஆகுது, இப்படி வந்து படுது. இந்த இடத்துல இந்த ரோடு, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது, ரோடு வந்து மிகப்பெரிய ஒரு பள்ளமாக ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இங்கேருந்து இப்படி போகிறவங்க டக்குன்னு அந்த குழியில் விட்டு விழுகிறதுக்கு அதிகப்படியான ஒரு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணி வந்து இந்த குழாயிலிருந்து இப்படிருந்து வடிகிற இந்த தண்ணி வந்து விழுந்து விழுந்து என்ன ஆகுதுன்னா அந்த குழியாகி அது மூலமாக இந்த இப்படி அரிச்சிட்டு போகும் பாருங்க. இந்த ரோடு, இந்த ரோடெல்லாம் இப்படி அரிச்சிட்டு போகும். அரிச்சிட்டு போகிறதுனால இந்த ரோடு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டேமேஜ் ஆகும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணி போடுறதுக்கு அதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கணக்கு காட்டி ஏமாத்துறது நம்ம கவர்மெண்ட் அரசு அதிகாரிகளுடைய வேலைக்கு, லோக்கல் அரசியல்வாதிகளோட வேலையாக இருக்கும். இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெருந்துறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பாலத்துலேருந்து நம்ம பேசுகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் பகிருங்கள். கண்டிப்பாக எந்த அளவுக்குலாம் மக்களுடைய பணத்தை வீணாக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you, bye.